அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் சிசேரியனுக்கு நாள் குறிப்பது, நேரம் குறிப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் கூறுவதற்கும் ஒரு ஜாதகத்தையே உருவாக்குவதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அதே சமயத்தில் சிசேரியம் நாம் கொடுக்கும் நேரத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் ஆபரேஷன் நடந்து விடுகிறதா என்றால் அதுதான் இல்லை. அது கடவுளின் தீர்ப்புக்கு உட்பட்டது. எனவே கடவுளுடைய பிரார்த்தம் இருந்தால் மட்டுமே நாம் கொடுக்கும் நேரங்களில் குழந்தைகள் பிரசவிக்கப்படுகின்றன. இல்லை என்றால் ஏதாவது ஒரு காரணத்தால், மயக்க டாக்டர் வரல, டாக்டருக்கு டைம் இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தால் நேரம் தள்ளி போகும், இல்லை நாளே கூட தள்ளி போகும். குழந்தை உடனடியாக பிறக்க வைக்க வேண்டும் என்ற அமைப்பு இருந்தால் ஒரு ஒரு நாளே கூட முன்னாடி முன்னாடியே நடக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளில் சிசேரியனுக்கு ஒரு நாள் குறிப்பது எப்படி, அதாவது ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை உருவாக்குவது எப்படி என்பதை இந்த உதாரண வீடியோவும் பார்க்கலாம். அது பொதுவாகவே சிசேரியனுக்கு லக்னம் குறிக்கும் போது, இந்த நாள் குறிக்கும் போது லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அப்போதான் அந்த குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையாக அமையும். இரண்டில் ஒன்றாவது நன்றாக இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். ஏனென்றால் அவசரமாக பார்க்கும்போது அதாவது எல்லாமே பொருந்தி வராது. இந்த நிலையில் லக்னமோ லக்னாதிபதி ஒன்றாவது நல்லா இருக்கு, இரண்டும் நன்றாக இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான். அதே போல தாய் தந்தையரை குறிக்கக்கூடிய நான்கு ஒன்பதாம் பாவங்கள், சூரிய சந்திரர்கள் இவை நன்றாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை நன்றாக வளர வேண்டும் என்றால் தாய் தந்தையினுடைய அமைப்பு நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குழந்தை நன்றாக வளரும். சூரிய சந்திரர்கள் கெட்டிருந்தால் அந்த குழந்தைக்கு ஆதரவு என்பது இருக்காது. தாய் தந்தையரே கஷ்டப்படும் போது அந்த குழந்தையை நன்றாக அவர்களால் வளர்த்து வைக்க முடியாது. இந்த அமைப்பில் சிசேரியன் என்பது அதாவது குழந்தையினுடைய ஆயுள், தாய் தந்தையினுடைய அந்த குழந்தையினுடைய கல்வி, எதிர்காலம் இவை எல்லாம் உள்ளடக்கியதான். இவை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி ஒரு புள்ளியில் தான் நாம் சிசேரியன் கொடுக்க வேண்டும். எடுத்த உடனே ஆறு எட்டாம் அதிபதி தசையோ அல்லது மாரகாதிபதி பாதகாதிபதி போன்ற கிரகங்களின் தசையோ வராமல் பார்த்துக் கொள்வது நலமான அமைப்பு. இந்த அமைப்பில் அதாவது வருகின்ற வியாழக்கிழமை ஒரு ஜாதகர் என்னிடம் சிசேரியனுக்கு நேரம் கேட்டார். அதை நான் கொடுத்த நேரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா பதிமூணு, அந்த குழந்தைகளுடைய சிசேரியன் கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று டு பன்னெண்டு மணிக்குள்ள. ஏன்னா ரிஷப லக்கணமாக அப்பொழுதுதான் அமையும். ரிஷப லக்கணமாக அமைந்து லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை, லக்னத்திலே குரு திக்பலம். இங்கே லக்னம் லக்னாதிபதி இரண்டும் வலுப்பெற்றிருக்கிறார்கள். போதாக்குறைக்கு அங்கே சூரியன் சனியுடன் இணைந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் இந்த குழந்தை பிறக்கும். பௌர்ணமி யோகத்தில் பிறந்தாலே ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல அமைப்புக்கு வரும் என்பதோடு தாய் தந்தையர்கள் நன்றாக இருப்பார்கள் என்ற அடிப்படை கருத்தும் இங்கே வலியுறுத்தப்படுகிறது. தாய் தந்தை நன்றாக இருப்பார்கள் என்றால் சூரியன் சந்திரனும் பௌர்ணமி யோகத்தில் இருக்காங்க. மேலும் ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்க்கிறார். சந்திரன் நாளில் திக்பலமாக இருக்கிறார். எனவே தாய் தந்தையர் கல்வி, புதன் அங்கே நீசபங்க ராஜயோக அமைப்பில் சுக்கிரனுடன் இருப்பதும், சந்திரன் நான்கில் திக்பலமாக இருப்பதும், நான்காம் அதிபதி பௌர்ணமி யோகத்தில் இருந்ததும் இந்த குழந்தை நன்றாக கல்வியும் கற்கும். மேலும் இந்த குழந்தையுடைய ஆயுள், ஆரோக்கியம், எதிர்காலம் எல்லாம் நன்றாகவே இருக்கும்.
சுக்கிர தசை இளமையிலே போயிட்டாலும், லக்னாதிபதி திசை இளமையிலே போயிட்டாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த வர சூரியன் லக்னத்துக்கு அவயோகராக இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறார். அடுத்தது சந்திர திசை அவயோகமாக இருந்தாலும் திக்பலமான பௌர்ணமி சந்திரனோட திசை. எனவே வரக்கூடாத தசைகள் அவயோக திசைகளாக இருந்தாலும் அவை சுபத்துவ அமைப்பில் இருந்தால் அந்த கிரகம் கெடுபலன்களை தராது என்பது என்பதற்கிணங்க அடுத்து வரக்கூடிய சூரிய சந்திர திசைகளும் நன்றாகவே இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை வேண்டுமானாலும் சற்று சறுக்கல்களை கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்து வர ராகு திசை மிக நன்றாகவே இருக்கும். எனவே எல்லா கிரக திசையுமே வாழ்நாள் முழுவதுமே யோகமாக ஒருவருக்கு திசை வரும்போது வருமாறு சிசேரியனுக்கு நேரம் குறிக்க முடியாது. ஓரளவுக்கு நம்மால் முயன்ற முயன்ற அளவு அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், நடக்கும் தசாபுத்திகள், தாய் தந்தையினுடைய அமைப்பு, கல்வி, எதிர்காலம் என்ன, இவையெல்லாம் ஓரளவுக்காவது ஒத்து வருகிறதா, அந்த நாளில் எந்த நேரத்தில் ஒத்து வருகிறதா என்பதை கணிப்பிட்டு தான் அந்த நேரத்தில் குறிக்க வேண்டும். இங்கே குரு லக்னத்துக்கு அவயோகராக இருந்தாலும் குரு வலயம் எனப்படுகின்ற ரிஷபத்தில் குரு திக்பலமாக இருக்கிறார். எந்த விதமான பங்கமின்றி இருக்கிறார். பங்கமற்ற குரு என்பது ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கியம். சனி ராகுவுடன் இணையாமல் பங்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த லக்னமாக இருந்தாலும் குரு பங்கமின்றி அமைய வேண்டும். மேலும் லக்னாதிபதி சுக்கிரன் அங்கே நீசபுதன் இணைந்தாலும் பரிவர்த்தனை என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். எட்டாம் இடத்தை செய்து செவ்வாய் பார்த்தாலும் ஆயுள்காரகன் சனி பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். அட்டமாதிபதி குரு திக்பல அமைப்பில் இருக்கிறார். எனவே குழந்தைக்கு ஆயுள் என்பது பரிபூர்ணமாக இருக்கிறது, கல்வி என்பது நன்றாக இருக்கிறது, எதிர்காலம் என்பது நன்றாக இருக்கிறது, தாய் தந்தையர் அமைப்பு என்பது நன்றாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட எல்லா அமைப்புகளும் கூடி வரும் நிலையில்தான் ஒரு குழந்தைக்கு லக்னம் குறித்து சிசேரியனுக்கு நேரம் குறிக்க வேண்டும். இதற்கு சில நேரம் எடுத்துக்கொள்ளும். ஜாதகத்துக்கு பலன் கொள்ற மாதிரி எடுத்த உடனே நாம் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதே சமயம் சிறிது மெனக்கெட்டால் நல்ல நேரத்தை நாம் கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து மிதுன லக்னமாக மேச லக்னம் மிது மீன லக்னமாக போட்டாலும் அட்டமாதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறார், அது ஒன்றும் சரியான அமைப்பு இல்லை. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் சனியுடன் இணைந்தாலும் பௌர்ணமி சந்திரன் பார்வையில் திக்பலமாக இருக்கிறார். திக்பலம் இரண்டு கிரகங்கள் ஒளி கிரகங்களான இரண்டும் திக்பலம் அமைப்பில் இருக்கின்றன. இது போன்று சற்று மனக்கெட்டு லக்னம் லக்னாதிபதி சூரிய சந்திரர்கள் நான்கு ஒன்பதாம் பாவங்கள் நன்றாக இருக்கின்ற அமைப்பில் ஆயுளும் வலுப்பெற்ற நிலையில் ஒரு ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து நேரம் குறித்து கொடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.